Kumbakonam மகாமக குளக்கரை அருகே பல கோடி ரூபாய் மதிப்பிலான விடிவெள்ளி பள்ளி செயல்பட்ட கட்டிடத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரிக்க முயலும் நபர்களுக்கு துணை போன பத்திரப்பதிவுத்துறை அலுவலர்களை கண்டித்தும் அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரியும் இன்று கும்பகோணம் அரசினர் கலைக்கல்லூரி ரவுண்டானா அருகே விடுதலை தமிழ் புலிகள் கட்சி கும்பகோணம் டிஇஎல்சி குருசேகரம் சபை மக்கள் மற்றும் புனித உரிமை செயற்பாட்டாளர்கள் ஆகியோர் இணைந்து கோரிக்கை முழக்க கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கும்பகோணம் மகாமக குளக்கரை அருகே பல கோடி ரூபாய் மதிப்பிலான டிஎல்இசி விடிவெள்ளி பள்ளி செயல்பட்ட கட்டிடத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரிக்க முயலும் நபர்களுக்கு கும்பகோணம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் உள்ள அலுவலர்கள் சிலர் துணை போனதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே அவர்களை கண்டித்தும் அவர்கள் மீது துறை ரீதியான விசாரணைக்கு உத்தரவிடவும் வேண்டி இன்று கும்பகோணம் சார் பதிவாளர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை விடுதலை தமிழ் புலிகள் கட்சி கும்பகோணம் டிஇஎல்சி குருசேகரம் சபை மக்கள் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் அறிவித்திருந்தது. இந்நிலையில் போலீசார் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இப்போராட்ட குழுவினர் முற்றுகை போராட்டத்தை கண்டன ஆர்ப்பாட்டமாக மாற்றிக்கொண்டு அதுவும் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு முன்பிற்கு பதிலாக அதன் அருகேயுள்ள அரசினர் கலைக்கல்லூரி ரவுண்டானா அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை தமிழ் புலிகள் கட்சி நிறுவன தலைவர் குடந்தை அரசன் தலைமை வகிக்க, இதில் கும்பகோணம் டிஇஎல்சி குருசேகரம் சபை மக்கள் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் தங்கள் கரங்களில் கண்டன பதாதைகளை ஏந்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மோசடியாக பத்திரப்பதிவு, மோசடியாக பத்திரப்பதிவு செய்த அதிகாரி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.